Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு சுவையான பூண்டு பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பட்டை மிளகாய் தேவையான அளவு, பூண்டு தேவையான அளவு. இப்போது கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த பட்டை மிளகாவை இதில் போட்டு வதக்கி எடுத்துடலாம். கேஸை சிம்மிலே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா பொன்னிறமாக வதக்க முடியும், இல்லைன்னா காந்துடும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பட்டை மிளகாவை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா சூடாக ஆறினோடனே மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சூடு நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி பாருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ போய் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான பூண்டு பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம வேற ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கலாம். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம வேற ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கலாம்.